ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி எழுபதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் இல்லையா? எழுபதாவது நாள் எழுபது கேள்விகள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிரித்தெழுதுக. ஸோ பிரித்தெழுதுகளில் ஃபஸ்ட்டு கேள்வி வந்து எழுத்தாணி. எழுத்தாணி அப்படின்னா எப்படி பிரித்தெழுதுகிறோம்? எழுத்து கூட்டல் ஆணி. அதுபோல் அடுத்தது வந்து எழுத்தென்ப. எழுத்தென்ப எப்படி பிரித்தெழுதுகிறோம்? எழுத்து கூட்டல் என்ப, எழுத்து கூட்டல் என்ப. அடுத்தது கரைந்துண்ணும் எப்படி பிரித்தெழுதுகிறோன்னா கரைந்து கூட்டல் உண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். அதுபோல் அடுத்தது கற்றனை தூறும். கற்றனை தூறும். கற்றனை தூறும் எப்படி பிரித்தெழுதுகிறோம்? கற்றனைத்து கூட்டல் ஊறும், கற்றனைத்து கூட்டல் ஊறும். இதற்கு அடுத்ததில் நீர் உலையில் எப்படி பிரித்தெழுதுகிறோன்னா நீர் கூட்டல் உலையில், நீர் கூட்டல் உலையில். அதுபோல் அடுத்தது மாறி ஒன்று எப்படி பிரித்தெழுதுகிறோன்னா மாறி கூட்டல் ஒன்று. அதுபோல் அடுத்தது தேர்ந்தெடுத்து எப்படி பிரித்து எழுதுகிறோன்னா தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை எல்லாம் எப்படி பிரித்து எழுதுகிறோன்னா ஓடை கூட்டல் எல்லாம். ஞானச்சுடர் எப்படி பிரித்து எழுதுகிறோன்னா ஞானம் கூட்டல் சுடர். இன்புருகு எப்படி பிரித்து எழுதுகிறோன்னா இன்பு கூட்டல் உருகு. ஸோ அப்போது எது எதெல்லாம் பிரித்து எழுதுகிறோன்னு பார்க்கலாம். இப்போ எழுத்தாணி அப்படின்னா எப்படி பிரித்து எழுதுகிறோம்? எழுத்து கூட்டல் ஆணி. எழுத்தென்ப அப்படின்னா எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் அப்படின்னா கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனை தூறும் அப்படின்னா கற்றனைத்து கூட்டல் ஊறும். நீருலையில் அப்படின்னா நீர் கூட்டல் உலையில். மாரியொன்று அப்படின்னா மாரி கூட்டல் ஒன்று. தேர்ந்தெடுத்து அப்படின்னா தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடையெல்லாம் அப்படின்னா ஓடை கூட்டல் எல்லாம். ஞானச்சுடர் எப்படி பிரித்து எழுதுகிறோம்? ஞானம் கூட்டல் சுடர். இன்புருகு அப்படின்னா இன்பு கூட்டல் உருகு. ஸோ அடுத்த டாபிக் வந்து சொல்லும் பொருளும் அறிதல். சொல்லும் பொருளும் அறிதல். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஊக்கி விடும் அப்படின்னா அதற்கு பொருள் என்ன சொல்கிறோம்? ஊக்கப்படுத்தும். அடுத்தது விரதம் அப்படின்னா நோன்பு. அதுபோல் குறி அப்படின்னா குறிக்கோள். பொழிகிற அப்படின்னா தருகின்ற. அதுபோல் ஒப்புமை அப்படின்னா இணை. முகில் அப்படின்னா மேகம். அற்புதம் அப்படின்னா விந்தை. உபகாரி அப்படின்னா வள்ளல். ஈன்று அப்படின்னா பெற்று. கொம்பு அப்படின்னா கிளை. ஸோ அப்போது ஊக்கிவிடும் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா ஊக்கப்படுத்தும். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும். விரதம் அப்படின்னா நோன்பு, நோன்பு. குறி அப்படின்னா குறிக்கோள். அதுபோல் அடுத்தது பொழிகிற அப்படின்னா தருகின்ற. ஒப்புமை அப்படின்னா இணை. முகில் அப்படின்னா மேகம். அதுபோல் அற்புதம் அப்படின்னா விந்தை. உபகாரி அப்படின்னா வள்ளல். ஈன்று அப்படின்னா பெற்று. கொம்பு அப்படின்னா கிளை.
ஸோ அடுத்தது அடுத்த டாபிக் வந்து நேர்கூற்று சொற்கள் அதற்கு இணையான அயற்கூற்று சொற்கள். ஸோ நேர்கூற்று அயற்கூற்று இதை பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து நேற்று. இந்த நேற்றுக்கு இணையானது என்ன பார்க்குறோம்? முன்னால். அதுபோல் இன்று, இன்றுக்கு முன்னால் இன்று அப்படின்னா அதற்கான அந்த அயற்கூற்று வந்து அன்று. நாளை அப்படின்னா மறுநாள். இது அப்படின்னா அது. இவை அப்படின்னா அவை. நான் அப்படின்னா தான். அதுபோல் நாம் மற்றும் நாங்கள் அப்படின்னா தாம் மற்றும் தாங்கள். நீ அப்படின்னா அவன் வந்து ஆண் பால்ல, நீ அப்படின்னா அவள் அது பெண் பால்ல. நீங்கள் அப்படின்னா நீங்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறோம்? அவர்கள், அவர்கள். சரி, ஓகே. ஸோ இப்போ இன்னொரு முறை பார்த்துடலாம். நேர்கூற்று சொற்கள் அதற்கு இணையான அயற்கூற்று சொற்கள். ஸோ அப்போது நேற்று அப்படின்னா முன்னால், அதுபோல் இன்று அன்று, நாளை மறுநாள், இது அது, அதுபோல் இவை அவை, நான் அப்படின்னா தான், அதுபோல் நாம் மற்றும் நாங்கள், தாம் மற்றும் தாங்கள், நீ அவன் ஆண்பால், நீ அவள் பெண்பால், நீங்கள் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? அவர்கள். சரி, அதுபோல் அடுத்தது கலைச்சொற்கள் டாபிக் பார்த்துடலாம். இந்த கலைச்சொற்களில் ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறோம்? Equivalent expressions. Equivalent expressions அப்படின்னா என்னது? சம வலு மொழிகள். ஜெனரேட்டிவ் கிராமர் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பிறப்பாக்க இலக்கணம். ஜெனரேட்டிவ் கிராமர் அப்படின்னா பிறப்பாக்க இலக்கணம். ஐடியாலஜி, ஐடியாலஜின்னு என்ன சொல்கிறோம்? கருத்தியல். ஐடி இடியம்ஸ் அப்படின்னா மரபு தொடர்கள். இமேஜ் அப்படின்னா படிமம். பர்செப்ஷன் அப்படின்னா புல காட்சி. ப்ராக்மேட்டிக் மாடல் அப்படின்னா பயன் வழி மாதிரியுரு. ப்ராக்மேட்டிக் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா பயன் வழி மொழிபெயர்ப்பு. ப்ராசஸ் அப்படின்னா நிகழ்முறை. ப்ராவர்ப் அப்படின்னா பழமொழி. ஸோ அப்போ இதெல்லாம் இன்னொரு முறை பார்த்துடலாம். கலைச்சொற்களில் ஈக்குவலண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படின்னா சமவலு மொழிகள் மொழிவுகள். ஜெனரேட்டிவ் கிராமர் அப்படின்னா பிறப்பாக்க இலக்கணம். ஐடியாலஜி கருத்தியல். இடியம்ஸ் அப்படின்னா மரபு தொடர்கள். இமேஜ் அப்படின்னா படிமம். பர்செப்ஷன் அப்படின்னா புல காட்சி. ப்ரக்மேட்டிக் மாடல் அப்படின்னா பயன் வழி மாதிரியுரு. ப்ரக்மேட்டிக் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா பயன் வழி மொழிபெயர்ப்பு. ப்ராசஸ் அப்படின்னா நிகழ்முறை. ப்ராவர்ப் அப்படின்னா பழமொழி. ப்ராவர்ப் அப்படின்னா பழமொழி. அதுபோல் அடுத்தது சொலவடைகளும் அதன் பொருள்களும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? ஸோ இதற்கான பதில் என்ன பார்க்குறோம்? தீயவன் கோடி ரூபாயை கோவில் உண்டியலில் போடுவதாகும். தீயவன் கோடி ரூபாயை கோவில் உண்டியலில் போடுவதாகும். அதுபோல் அடுத்தது அவ்வப்போது அவ்வப்பொழுது அவ்வப்பொழு அவ்வப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லதும்பாங்க நல்லதும்பாங்க அவ்வப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லதும்பாங்க. ஸோ அதற்கு என்ன சொல்கிறோம்? வீணாக பொழுதை போக்குதலை காட்டிலும் ஒரு செயல் செய்து அந்த பொழுதை பயனுள்ளதாக மாற்றலாம். வீணாக பொழுதை போக்குதலை காட்டிலும் ஒரு செயல் செய்து அந்த பொழுதை பயனுள்ளதாக மாற்றலாம்.
அதுபோல் அடுத்ததில் அதிர அடித்தா உதிர விளையும். அதிர அடித்தா உதிர விளையும் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா, வாழ்வில் முன்னேற தொடர்ந்து முயற்சி செய்தல் வேண்டும். வாழ்வில் முன்னேற தொடர்ந்து முயற்சி செய்தல் வேண்டும். குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி. குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி. பொருள் என்ன சொல்கிறோம்? சிவா எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்தான். அடுத்து அடுத்தது அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அப்போ அதற்கு வந்து என்ன பொருள் சொல்கிறோன்னா, மகேஷின் சோம்பேறித்தனத்தால் அவன் விமானத்தை தவறவிட்டான். கார்த்திகை மாதம் பிறையை கண்ட மாதிரி. அதற்கு என்ன பொருள் சொல்கிறோன்னா, வியாழன்கோள் பூமிக்கு நேராக வருவது மிக அரிதான நிகழ்வு ஆகும். அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. இதற்கு என்ன அர்த்தம் கொடுக்குறோன்னா, க கணேஷ் தன் அம்மா வீடு ஒன்று மட்டுமே கதி என தங்கியிருந்தான். தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல், தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல். அதற்கான பொருள் என்ன சொல்கிறோன்னா, வேலை செய்ய ஆள் இல்லாததால் கோபுவின் வீட்டு கட்டுமான வேலை தள்ளி போனது. அடுத்து அல்லுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கில்லுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. ஸோ இதற்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுக்கணும்? எதிரியை கூட நம்பிவிடலாம், ஆனால் என் நண்பனை நம்ப முடியலை என ஜீவா நவீனிடம் கூறினான். எதிரியை கூட நம்பிவிடலாம், ஆனால் என் நண்பனை நம்ப முடியவில்லை என ஜீவா நவீனிடம் கூறினான். அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். இதற்கு பொருள் என்ன சொல்கிறோன்னா, ராமு தன் தங்கை வீடு தெரியாமல் சுற்றி திரிந்தார். ராமு தன் தங்கை வீடு தெரியாமல் சுற்றி திரிந்தார். சரி, ஓகே, அடுத்த டாபிக் போகலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஃபஸ்ட்டு வந்து ஹரிஹர புத்திரன். ஹரிஹர புத்திரன் என்ன பொருள் சொல்கிறோன்னா, அரியரன் புதல்வன். அரியரன் புதல்வன். அடுத்தது அரண் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? சிவன். அரி திருமால். அலங்கார சாஸ்திரம் அப்படின்னா அணி இலக்கணம். அலங்கார சாஸ்திரம் அப்படின்னா அணி இலக்கணம். அலங்காரம் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா புனைவெழில். அலட்சியம் அப்படின்னா கவனமின்மை, பொறுப்பின்மை, பொருட்படுத்தாமை மற்றும் மதியாமை. அதுபோல் அடுத்து அலமாரி அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா நிலை பேழை. அலாதி அப்படின்னா தனித்தது, தனி சிறப்புடையது. அவகாசம் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா காலம், கால நீட்டிப்பு. அவகாசம் அப்படின்னா காலம், கால நீட்டிப்பு. அதுபோல் அமலன் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா மாசிலான் இறைவன். சரி, இன்னொரு முறை பார்த்துடலாம். சரி, இப்போ இதில் வந்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பார்க்குறோம். ஹரிஹரபுத்திரன் அப்படின்னா அரியரன் புதல்வன். அரண் அப்படின்னா சிவன். அரி அப்படின்னா திருமால். அதுபோல் அலங்கார சாஸ்திரம் அப்படின்னா அணி இலக்கணம். அதுபோல் அலங்காரம் அப்படின்னா புனைவெழில். அலட்சியம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கவனமின்மை, பொறுப்பின்மை, பொருட்படுத்தாமை, மதியாமை. அதுபோல் அடுத்து அலமாரி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நிலைப்பேழை. அலாதி அப்படின்னா தனித்தது, தனி சிறப்புடையது. அவகாசம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? காலம், கால நீட்டிப்பு. அமலன் அப்படின்னா மாசிலான் மற்றும் இறைவன்.
சரி, அடுத்து திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஸோ இப்போ இதில் அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களை பற்றி அது ஒரு எது எது இருந்தால் அது அவர்களுக்கு நல்லது என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா புறம் பேசாமல், அறநெறியில் போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அவர்களுக்கு நல்லது என வள்ளுவர் கூறுகிறார். ஸோ அடுத்தது, அறவழியை புறக்கணித்துவிட்டு அதற்கு மாறான காரியங்களை செய்வதை விட கொடுமையானது எது என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா ஒருவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாப்பு பொல்லாங்கு பேசுவது. அதுபோல் யார் உயிர் வாழ்வதை விட சாவது நன்று என்று வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடப்பவர். அதுபோல் அடுத்தது, எதை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு என்று வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் அடுத்தது, எவ்வாறு ஒருவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம் என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமை தன்மையை கொண்டு, ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமை தன்மையை கொண்டு. அதுபோல் அடுத்தது, பிறர் குற்றத்தை காண்பவர் தமது குற்றத்தை எண்ணி பார்ப்பார்களே ஆனால் டேஷ் போகும் என்று வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா புறம் கூறும் பழக்கம் போகும். இவனை சுமப்பதும் பாரமே என்று கருதித்தான் நிலம் சுமக்கிறது என்று யாரை வள்ளுவர் கூறுகிறார்? அப்படின்னா ஒருவர் நேரில் இல்லாத போது பழிச்சொல் கூறுபவனுடைய உடலை கூறுவோனுடைய உடலை ஒருவர் நேரில் இல்லாத போது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை சுமப்பதும் பாரமே என்று கருதித்தான் நிலம் சுமக்கிறது என்று வள்ளுவர் கூறுகிறார். யார் நட்பு கொள்ளும் அளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள் என வள்ளுவர் கூறுகிறார். யார் நட்பு கெடும் அளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள் என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா அதுக்கு வந்து என்ன சொல்கிறோம், இனிமையாக பழகி நடப்பவர்களை நடப்பவரை தொடர் தொடர தெரியாதவர்கள், இனிமையாக பழகி நட்புறவை தொடர தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். இனிமையாக பழகி நட்புறவை தொடர தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள்னு சொல்கிறார். சரி, அடுத்தது ஈனும் அப்படின்னா பொருள் என்னன்னா அளிக்கும். ஆர்வம் அப்படின்னா பொருள் என்னன்னா விருப்பம். ஈனும் அப்படின்னா அளிக்கும், ஆர்வம் அப்படின்னா விருப்பம். அடுத்தது சொற்பொருள். நண்பு அப்படின்னா என்ன சொல்கிறோம், நட்பு. நாடா சிறப்பு அப்படின்னா அளவற்ற சிறப்பு. நாடா சிறப்பு அப்படின்னா அளவற்ற சிறப்பு. சரி, இப்போ இதற்கான பொருள் எல்லாம் பார்த்துடலாம். திருக்குறள் தொடர்பான செய்திகள். அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அவர்களுக்கு நல்லது என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் அடுத்தது, அறவழியை புறக்கணித்துவிட்டு அதற்கு மாறான காரியங்களை செய்வதை விட கொடுமையானது ஒருவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாப்பு பேசுவது என்று வள்ளுவர் கூறுகிறார். யார் உயிர் வாழ்வதை விட சாவது நன்று என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா, கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாய் புறங்கூறி பொய்யாக நடப்பவர் உயிர் வாழ்வதை விட சாவது நன்று என்று வள்ளுவர் கூறுகிறார். அடுத்து, பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் ஒருவரை ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமை தன்மையை கொண்டு ஒருவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம் என வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் புறங்கூறும் பழக்கம், இதில் என்ன சொல்றாரு? பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களே ஆனால் புறங்கூறும் பழக்கம் போகும் என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் அடுத்தது, இவனை சுமப்பதும் பாரமே என்று கருதித்தான் நிலம் சுமக்கிறது என்று யாரை வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா, ஒருவர் நேரில் இல்லாத போது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை. அதுபோல் அடுத்தது, யார் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள் என வள்ளுவர் கூறுகிறார். இனிமையாக பழகி நட்புறவை தொடர தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள் என வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் ஈனும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அளிக்கும். ஆர்வம் அப்படின்னா விருப்பம். அதுபோல் நண்பு அப்படின்னா நட்பு. நாடா சிறப்பு அப்படின்னா அளவற்ற சிறப்பு, அளவற்ற சிறப்பு. சரி, ஓகே, டன். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நம்ம எழுபதாவது நாள் எழுபது கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம வந்து நூறு நாள் எழுபது கேள்விகள் அப்படிங்கிற டார்கெட்டில் தான் பயணிக்கிறோம். ஸோ நூறு நாள் எழுபது கேள்விகள் which is ஏழாயிரம் கேள்விகள் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த ஏழாயிரம் கேள்விகளை புத்தகமாக வாங்கிக்கலாம். Rupees seven double nine, rupees seven double nine. நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஆர் ரெசிப்ட் வந்து ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அண்ட் அதே போல் நம்ம வந்து யூனிட் சிக்ஸ் இப்போ வந்து பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாடு நிர்வாகம், அதே போல் வந்து அது யூனிட் ஃபைவு, அதே போல் வந்து தமிழ்நாடு கலாச்சாரம் மற்றும் பண்பாடு அகழ்வாராய்ச்சி, இது ரிலேட்டடாக யூனிட் சிக்ஸ், ரெண்டுக்கும் புத்தகம் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் யூனிட் ஃபைவ் இன்னும் நம்ம ரிலீஸ் பண்ணலை. இப்போதைக்கு யூனிட் சிக்ஸ் ரிலீஸ் பண்ணியாச்சு. மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஐந்து கேள்விகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து அதில் இருக்கும். ஸோ இந்த மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தைந்து கேள்விகள் வந்து நீங்கள் ருபீஸ் ஃபைவ் டபுள் நைனில் வாங்கிக்கலாம். அதுவும் இதே போல் சேம் நம்பர், இதே நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தையும் வாங்கிக்கலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட Telegram channel G K Shankar learning institute, G K Shankar learning L E A R N I N G, G K Shankar learning institute அப்படிங்கிற டெலிகிராம் சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, அதாவது ஜாயின் பண்ணிக்கலாம். நார்மலாக டெலிகிராமில் போய்ட்டு ஜிகே சங்கர் லேர்னிங் இன்ஸ்டியூட்னு டைப் பண்ணாலே நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது ஏதாவது கொஸ்டின்ஸில் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சைட்லேருந்து ஏதாவது சொல்லணுன்னாலும் நம்ம நம்மளோட டெலிகிராம் சேனலில் தான் கம்யூனிகேட் பண்ணுறோம். அதனால் டெலிகிராம் சேனலை வந்து தேடி அதில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து எவ்வளோ நல்லா எவ்வளோ அதிகமாக உழைத்து அந்த இந்த நாளை வந்து உங்களுடைய நாளாக நீங்கள் வந்து மாற்றிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிக அதிகமான ஒரு உழைப்பு கொடுத்து இந்த நாளை உங்களுடைய நாளாக நீங்கள் வந்து மாற்றி வைத்துக்கோங்க. எப்படி பார்த்தாலும் வெற்றிக்கு வந்து ஒரே வழி தான், அது வந்து கடினமாக உழைப்பது. அதனால் இந்த நாளில் வந்து எவ்வளோ ரொம்ப பாசிட்டிவாக நம்ம வந்து உழைத்து அந்த நாளை வந்து நம்மளுடையதாக மாற்றிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உழைத்து இந்த நாளை நம்மளுடைய நாளாக மாற்றிக்கோங்க. இனிய காலை வணக்கம். நம்ம வந்து வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.